அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய லைலத்துல் கதிரினுடைய ஒற்றைப்படையான இரவில் நம்ம இருக்கோம். இன்றைக்கு இரவில் ரமலான் பிறை இருபத்தி மூன்று தொடங்குது. இந்த இரவில் நம்ம என்ன அமல் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஒற்றைப்படையான இரவுகளில் நாம் ஒவ்வொருவரும் அவசியமாக கடைபிடிக்க வேண்டிய அமல்களை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல நான் அதை போடுறேன். இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்து அனைவருமே அதன்படி அமல் செய்யுங்க. இன்றைக்கு பிறை இருபத்தி மூன்று மக்ரிப்ல இருந்து நமக்கு தொடங்குது. இன்றைக்கு கண்டிப்பாக நம்ம மிகச்சிறந்த அமல்களை நம்ம செய்யணும். அப்படி நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமல் அப்படின்னு பார்த்தா திருக்குர்ஆனை ஓதுறது. அதுல நம்ம என்ன ஓதலாம் அப்படின்னா சிறப்பான ஒரு சூறா இருக்கு, அதுதான் சூரா கதிர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர். இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை மனதில் நீயத்து வச்சுக்கிட்டு ஒரே இருப்பில் அமர்ந்து நீங்கள் திக்ரு போல நூறு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்துல கேளுங்க. ஏன்னா இன்றைக்கு ஒரு சமயம் லைலத்துல் கதிரினுடைய இரவாக இருந்து விட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு பதில் தருவான். லைலத்துல் கதிரினுடைய இரவுல நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல் அப்படின்னா குர்ஆனை ஓதுறது. அதுலேயும் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா மிகச்சிறப்பு. ஏன்னா இந்த சூறால தான் லைலத்துல் கதிரினுடைய சிறப்புகளை பற்றி அல்லாஹ் நமக்கு எடுத்து சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை முன்வைத்து நீங்கள் இந்த சூறாவை நீங்கள் நூறு முறை ஒரே இருப்பில் ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு பதில் தருவான். இன்னும் இந்த சூறாவை இந்த ரமலான் அல்லாத மாதங்கள்ல நம்ம ஒரு தேவையை முன்வைத்து ஓதனா கூட நமக்கு அல்லாஹால உடனடியாக பதில் தருவான். அதுலேயும் இந்த ரமலான் மாதத்துல, அதுவும் கடைசி பத்துல சிறப்பு மிகுந்த இந்த லைலத்துல் கதிரினுடைய இரவுகளை தேடக்கூடிய இந்த நாள்ல நம்ம இந்த சூறாவை ஓதுறது அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு அமல். இன்னும் இந்த சூறாவை யார் ஓதுனாலுமே அவங்களுக்கு பலன் நிச்சயமா கிடைக்கும். இதை ஓதி நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க. எனவே இது வரைக்கும் நீங்க இந்த சூறாவை உங்களுடைய தேவைக்காக ஓதலை அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி நாட்கள்லையாவது நீங்க முயற்சி செய்து பாருங்க. இதுவரைக்கும் என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படிங்கிறவங்க கூட இந்த சூறாவை ஓதுங்க, நிச்சயமாக உங்களுடைய துவா கபூல் ஆகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். இன்னும் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, நிறைய பிரச்சனைகளை சொல்றீங்க, நிறைய தேவைகள் குறித்து கேட்குறீங்க. துவா கபூல் ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா அமல்களுமே நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா தேவைகளையுமே உள்ளடக்கியது தான். அதனால ஏதாவது ஒரு துவாக்காகத்தான் இதை ஓதணுமா அப்படின்னா கிடையாது. உங்களுடைய கஷ்டங்களை குறித்தும் கேட்கலாம். உங்களுக்கு எந்த தேவையெல்லாம் இருக்கோ, எந்த ஆசைகள்லாம் இருக்கோ கண்டிப்பாக கேட்கலாம். அது எல்லாமே துவா தான். அதனால நிச்சயமா இந்த சூறாவை நீங்க ஓதி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். எனவே இந்த ரமலான் மாதத்தினுடைய லைலத்துல் கத்ரினுடைய இரவாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய இந்த நாள்ல இந்த சூறாவை ஓதக்கூடிய சிறப்பை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக.
ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.